கொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மன துணையும் அடியேன் உங்கள் அடைக்கலம் என அறிவித்தார். செழுக்கமல திரளையும் சேவடி சேர்ந்தவர் தான் பழுத்த மனத்து அடியவர்களுக்கு போய் பழுத்த மனமுடையவர்கள் அப்படின்னு என்ன பொருள்? வஞ்சகம் சூது வாது பொய் ஒன்றும் கிடையாது. அப்படியே தூய்மையா வெள்ளை உள்ளமா நெஞ்சம் அப்படியே ஆனந்தமா கடவுளுடைய சாநித்தியம் நிறைந்த அருள்வழுத்து பழுத்த மனம்னா ஞானம் நிறைந்த உள்ளம் அப்படி இருக்கிறார்கள் அவர்கள்லாம். அதனாலே அவர்களெல்லாம் நினைத்தது செய்வார்கள், அவர்கள் எண்ணிலெல்லாம் நடக்கும். அப்பேற்பட்ட ஞானிகள் வாழ்ந்த இந்த நாடு பாரத பூமி. இந்த நாட்டில் நாமெல்லாம் பிறப்பதற்கு ரொம்ப தவம் பண்ணியிருக்கிறோம். நாட்டுப்பற்று எல்லாருக்கும் இருக்கணும். நான் ஒவ்வொரு சொற்பொழிவிலும் நான் எங்க போனாலும் சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லுவேன், நாளைக்கு சொல்லுவேன், நாட்டுப்பற்று வேணும். இந்த நாடு இல்லைன்னா நாம ஏது, ஞானம் ஏது, ஆசிரமங்கள் ஏது, சன்னியாசி ஏது, தர்மம் ஏது? இப்ப நாட்டுல நாம எல்லாரும் விசுவாசம் வைக்கணும் அப்படின்னு என்ன பொருள்? நாட்டுக்கு எந்த விதமான தீங்கு செய்யக்கூடாது, முடிஞ்சா உதவி செய்யணும். அப்படி நாட்டு பற்றி எல்லாரும் இருக்கணும். ஏன் என்னவென்று சொன்னால், தாய் நாடு, தாய் அன்பு பெற்ற தாய் தந்தையரிடத்தில் அன்பு இருக்கிறது போல நம்மளுடைய தேசத்திலே அன்பு இருக்கிறோம். அப்பதான் நமக்கு உயர்வு கிடைக்கும், கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அப்படின்னா நாட்டுக்கு யாரும் துரோகம் பண்ண மாட்டாங்க. நாட்டுக்கு துரோகம் பண்ணினா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வரும். சகோதர மனப்பான்மை வரும். எல்லாரும் நம்ம தேசத்தில் இருக்கக்கூடிய ஜாதி மத இன மொழிக்கு அப்பாற்பட்டு நம்ம எல்லாரும் சகோதரங்கிற மனப்பான்மை வரும். அப்போ பிரச்சனைகள் இல்லை, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம், அன்பா இருக்கலாம். இதுதான் நம்ம நாட்டுடைய அருளாளர்கள் காட்டிய வழி. அந்த வழியை எல்லாரும் பின்பற்றி நாமும் மேன்மை அடைவோம், நாட்டு மக்கள் மேன்மை அடைவோம், நாடு உயர வேண்டும் என கூறி இந்த அளவை நிறைவு செய்து இந்த வழிபாடு செய்கின்ற அன்பர்களை பார்ப்போம்.